Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கிராம நத்தம் நிலத்திற்கு உண்டான ஆ பதிவேடு, அதாவது ஏ REGISTER அப்படின்னு சொல்லுவோம். அதை இப்போ இரநூத்தி நாற்பத்தைந்து தாலுக்காவிலும் பார்த்தீங்க அப்படின்னா கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஆ REGISTER எப்படி, ஏ பதிவேடு எப்படி ஆன்லைன் மூலமாக Download பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இந்த ஏ REGISTER அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். கிராமத்தோட என்டையர் டீட்டெயிலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏ ரெக்கார்டில் இருக்கும். ஏ ரெக்கார்டு தான் பார்த்தீங்க அப்படின்னா முதன்மையான பதிவேடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நத்த நிலமா, புறம்போக்கு நிலமா, அது அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்டோடதா அப்படிங்கிற கம்பல்சரி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த REGISTER தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ வரி செலுத்தக்கூடிய லேண்டாக இருந்தாலும் சரி, வரி செலுத்தாத லேண்டாக இருந்தாலும் சரி, எது எப்படி அப்படின்னு சொல்லி இதில் கண்டுபிடிக்கலாம். ஸோ பட்டா எங்கெல்லாம் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏ REGISTER மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்எம்பிக்கும் இதுக்கும், அதாவது ஏ ரிஜிஸ்டருக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா அது பர்டிகுலரான மெஷர்மெண்ட் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும், அதாவது எஃப்எம்பியில். ஸோ இந்த ஏ REGISTER அப்படிங்கிறது நிலவரி திட்டம் மூலமாக எடுக்கக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை ஆன்லைன் மூலமாக எப்படி நம்ம Download பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துடுங்க. ப்ரௌசரில் இ சர்வீசஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஹோம் பேஜ் வந்துடும். இந்த ஹோம் பேஜில் அப்படியே ட்ராப் டவுன் வாங்க. இதுதான் நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையரகம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்டோட அஃபீஷியல் பேஜ். ஸோ நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா விவரங்களை, அதாவது நத்தம் பட்டா, நத்தம் எஃப்எம்பி இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி Download பண்ணுறது அப்படின்னு ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம். கார்ட்ஸ் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நத்தம் நிலத்திற்கு உண்டான ஆ பதிவேடு எப்படி நம்ம பார்க்குறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் தேர்ட் ஆப்ஷனாக இருக்கும், அதை ஓகே பண்ணிங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே சம் டீட்டெயில்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் என்னோடய டிஸ்ட்ரிக் கொடுத்துக்கிறேன். ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா தாலுக்கா, வருவாய் வட்டத்தை நான் கொடுத்துக்கிறேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிராமம், கிராமமும் நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நில வகை, ஊரகமாக நத்தமானு இருக்குது. நம்ம நத்தம் நிலத்திற்கு உண்டானதை எடுக்க போகிறோம். நான் நத்தம் பாக்ஸ் ஓகே கொடுத்துட்றேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்னோடய புலையன் சர்வே நம்பர் நான் கொடுத்துட்றேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சப்டிவிஷன் கொடுக்க போகிறேன். சப்டிவிஷன் கொடுத்துட்டேன். அதுக்கடுத்தது ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் நம்பர் கொடுக்கணும். மொபைல் நம்பர் கொடுத்து அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி ஒன்று ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபி என்டர் பண்ணால் மட்டும்தான் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இந்த, அதாவது இ சர்வீசஸ் வெப்சைட்டில் நம்ம எந்த ஒரு டீட்டெயில்ஸாக இருந்தாலும் Download பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இப்போ என் மொபைல் நம்பர் கொடுத்துட்றேன். ஸோ எனக்கு ரிசீவ் ஆகிருக்கிற ஓடிபி நான் இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். கொடுத்துட்டு ஓடிபி உறுதி செய் அப்படின்னு இருக்குது, அதையும் கொடுத்துட்றேன். அதை கொடுத்து ஓகேன்னு கொடுத்துட்றேன். ஓகேன்னு கொடுத்து அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்துமே பார்த்தீங்கன்னா இப்போது எனக்கு ஆப்பதிவேடு அப்படின்னு சொல்லி நத்தம், நத்தம் நிலத்திற்கு உண்டான ஏ REGISTER வந்துருச்சு. இதில் மாவட்டம், வட்டம், கிராமம் எல்லாமே இருக்குது. புலை நம்ம கொடுத்தது, உட்பிரிவு எண் சப்டிவிஷன் நம்பரு, பழைய உட்பிரிவு எண் இருக்கும், பகுதி, அதுக்கப்புறம் அரசு அல்லது ரைத்து வரி மனையா அப்படின்னு இருக்குது. ரைத்து வரி மனைனா ரைத்து வாரின்னு இருக்குது. நிலத்தின் வகை ரைத்து வாரியா அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே மண் பயணம் ரகம், மண் தரம், தீர்வை, பரப்பு, ஏக்கர்ஸு மற்றும் ஹெக்டேர்ஸில் இருக்கும், மொத்த தீர்வை, பட்டா எண் இருக்கும், குறிப்பு, பெயர், இது எல்லாமே இருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பதிவேடு அப்படிங்கிறது. நத்தம் நிலத்திற்கு உண்டான ஆப்பதிவேடு தான் நம்ம பார்த்தோம். கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பு நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நம்ம வெரிஃபை பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இது வந்து சான்றிதழ் நகல் விவரங்கள் மின்னணு பதிவேட்டிலிருந்து பெறப்பட்டவை அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இப்படி தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆர் ரிஜிஸ்டரை ஆன்லைன் மூலமாக Download பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.